ஒரு சில பேர் நீங்கள் கண்டென்ட்டுக்காகவே வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அதனால தான் வீடியோவும் போட்டுட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. கண்டென்ட்டுக்காகலாம் நம்ம வெயிட் லாஸ் வந்து பண்ணலை, அதை நம்ம ஷேர் பண்ணவும் இல்லை. நாம் வெயிட் லாஸ் பண்ணுறதுனால நிறைய பேர் வெயிட் லாஸ் டிப்ஸு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி, அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமே தான் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு போரிங்காக இருந்தால் இனிமேட் நான் வந்து வெயிட் லாஸ் வீடியோ வந்து ஷேர் பண்ணலங்க. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நேற்றே வந்து கம்பு மாவு அரைச்சி வச்சுட்டேன். அது எப்படி ரெடி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப் அளவுக்கு கம்பு, அரை கப்பு அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி, அதே அரை கப் அளவுக்கு உளுந்து சேர்த்து ஒரு 4-5 மணி நேரம் நல்லா ஊற வச்சு நைட்டே வந்து ஆட்டி உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டேன். அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு தோசை ஊற்றும் போது உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு. இந்த தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு கத்திரிக்காய் நேற்று தோட்டத்தில் பறித்த கத்திரிக்காய் இருந்துச்சு, அதை வந்து கடையில் மாதிரி ரெடி பண்ணிட்டேன். இப்போ குழந்தைங்களுக்கு ஆஃப் இயர்லி எக்ஸாம் நடந்துட்டுருக்கு. ஜெய்குட்டி எப்பயுமே உங்களுடைய பிளஸ்ஸிங் இருக்கணும்னு நினைப்பான். அதனால் ஜெய்குட்டிக்கு குட்டிமாக்கு ஒரு ஆல் the best சொல்லிடுங்க. அவன் கமெண்டை பார்த்தா ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க.